ஹலோ மக்களே, சிவாயிலே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம உதய பெருமாள் கோர்ட்டுக்கு வரும்போது அதை மீடியாவுக்கு முன்னாடி வீடியோ எடுத்து காட்டிடும்னு சொல்லிட்டு மோனிகா ஒரு பிளான் பண்ணும்போது அதை எல்லாத்தையுமே தகர்த்தெறிஞ்ச மாதிரி நம்ம சிவாவும் அயலியும் செம மாஸ்டர் பிளான் போட்டு உதய பெருமாளோட ஃபேஸ் மீடியாவுக்கு வராமல் பார்த்துடுறாங்க. அதே சமயத்தில் கோர்ட்டில் நம்ம உதய பெருமாள் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா செம மாசா நிரூபிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறக்குள்ளே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம செல்வநாயகி இந்திராணி கிட்ட இன்னைக்கு அவங்களோட கேஸ் கோர்ட்டுக்கு வருது, கண்டிப்பாக தீர்ப்பு நமக்கு சாதகமாக தானே இருக்கும், வீட்டுக்கு வந்துருவாங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்திராணியும் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க சித்தி, கண்டிப்பாக சித்தப்பாக்கா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிடலாம், அது மட்டும் இல்லாமல் தீர்ப்பு நல்லபடியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது செல்வநாயகியும் எனக்கு ஏதோ ரொம்பவே பதட்டமாகவே இருந்துட்டுருக்கு, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபேஸ் மீடியாவுக்கு வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம உதய பெருமாளோட தம்பியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, ஆமாம் இந்திராணி, அது முக்கியமான விஷயம், இது வரைக்கும் முக்கியமான பிரமுகர் ஒருத்தங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் தான் வெளியில வந்துட்டு இருக்கு, ஆனால் அது உதய பெருமாள் அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது, அது மட்டும் தெரிஞ்சுன்னா நம்ம குடும்பமான மட்டும் போகாது, நம்மளோட சேனலுக்கும் பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படி சொல்லும்போது இந்திராணியும் நீங்க யாருமே எதுவுமே வருத்தப்படாதுங்க, கண்டிப்பா நம்ம சித்தப்பாவோட பேரு வெளியில வராது அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையுமே ரித்திகா கவனிச்சிட்டு இருக்காங்க. ரித்திகா எப்படியாவது இதை மோனிகா கிட்ட சொல்லிடணும், மோனிகா ஏதாவது ஒரு பிளான் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு ரித்திகா யாருக்கும் தெரியாம மோனிகாவுக்கு ஃபோன் பண்ணதுக்கு கிளம்புறாங்க. நம்ம அயலி இது எல்லாத்தையுமே கவனிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். கண்டிப்பா ரித்திகா இந்த நியூஸை மோனிகா கிட்ட சொல்லிடுவான்னு நம்ம அயலிக்கு ஏற்கனவே தெரிஞ்சுட்டு நம்ம ரித்திகாவும் மோனிகா கிட்ட இந்த வீட்டுல இப்பதான் பேசிட்டு இருந்தாங்க, எல்லாரும் கோர்ட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க, இன்னைக்கு தீர்ப்பு வருது இல்ல, அது மட்டும் இல்லாம ஆமா கோர்ட்டுக்கு வரக்கூடிய விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படி சொன்ன உடனே மோனிகாவும் நீ எதுக்குமே கவலைப்படாத, கண்டிப்பா நமக்கு சேனலுக்கு ஒரு பெரிய நியூஸ் கிடைக்க போகுது, எப்படியாவது இதை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம சேனல் தான் நம்பர் 1 ஆகிடும், நீ சொன்னது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம ரித்திகாவுக்கு மனசுல எப்படியாவது அந்த இடத்துல சேனலோட எம்டி நம்ம ஆயிடணும், அதுக்காக மோனிகா கிட்ட என்னன்னாலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்திராணி நம்ம அயலிக்கிட்ட எனக்கு கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கு, நான் சித்தி கிட்ட ஏதோ அவங்கள ஆறுதல் படுத்துறதுக்காண்டி சொல்லிட்டேன், ஆனால் தீர்ப்பு நல்லபடியாக இருக்கும்ல அப்படி சொல்லும்போது அயலியும் சிவாவும் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, கண்டிப்பாக தீர்ப்பு நமக்கு சாதகமாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் மாமாவை இன்னைக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணியை சமாதானப்படுத்துகிறாங்க. அப்படி எல்லாரும் சேர்ந்து கோர்ட்டுக்கு போகிறதுக்கு தயாராகிட்டே இருக்காங்க. கோர்ட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா மோனிகா இன்னொரு பிளானை போட்டு எப்படியாவது இந்த உதய பெருமாளோட ஃபேஸை மீடியாவுக்கு காட்டிடணும், இந்த மினிஸ்டரோட நிலைமைக்கு காரணம் அந்த உதய பெருமாள் தான் அப்படிங்கிறது நம்ம சேனலுக்கு எல்லாருக்கும் முன்னாடியும் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோனிகாவும் ஒரு திட்டத்தை போட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக மோனிகாவை பார்த்த உடனே இந்திராணி எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இந்திராணி அயலிக்கிட்ட பாத்தி அயலி இங்கே என்ன நடக்குதுன்னு, இந்த மோனிகா வந்துட்டா கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு எதிராக தான் ஏதாவது செய்ய போறா, என்ன பண்றது அயலி அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனா இருக்கும்போது அயலியும் நீங்க எதுக்குமே கவலைப்படாதுங்க, எல்லாம் சரியாயிடும்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அதே சமயத்துல மோனிகா விடுற மாதிரி இல்ல. மோனிகா அந்த இடத்துல சந்தோஷமா இருந்துட்டு நம்ம இந்திராணி கிட்ட என்ன தமிழ்நாட்டிலே நம்பர் 1 சேனலா இருக்கக்கூடிய உங்களோட சேனலோட நிர்வாகி இப்ப என்ன செய்ய போறாங்களாம், அதுவும் மினிஸ்டர் கொலை வழக்குல இப்படி மாட்டிருக்காங்களே, கொஞ்ச நேரத்துல இந்த நியூஸ் எல்லாருக்கும் தெரிய வரப்போகுது, இனி உன்னால என்ன செய்ய முடியும் இந்திராணி, இனிமே இந்த சேனலை உன்னால நடத்தவும் முடியாது, எப்படி இருந்தாலும் உன்னோட சித்தப்பா தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு மீடியா மூலமா எல்லாமே தெரிவிக்க போறேன் அப்படின்னு சொல்லி மோனிகாவும் இந்திராணி கிட்ட மாஸ் டயலாக் விட்டுட்டு இருக்காங்க. மோனிகாவும் எப்பதான் இந்த உதய பெருமாள் வருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. அதே சமயத்துல நான் இன்னொரு பக்கம் நம்ம சிவாவுக்கு பயங்கரமா டென்ஷனா இருக்கு. அந்த ஸ்டேஷன்ல என்னாச்சோ, எதற்காக அப்பா வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா இருக்காங்க. உதய பெருமாளும் அந்த இன்ஸ்பெக்டரும் இன்னைக்கு உனக்கு தீர்ப்பு இருக்குல்ல, அதுக்கப்புறமா உன்னை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதய பெருமாள்கிட்ட சொல்லும் போது நான் தான் தப்பு பண்ணலையே, அதுக்கப்புறமா எதுக்கு நான் பயப்படணும், என்னைக்கா இருந்தாலும் அந்த மினிஸ்டர் நிலைமைக்கு காரணம் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா நம்ம உதய பெருமாள் சொல்லிட்டு அந்த இடத்துல வராங்க. உதய பெருமாளோட ஜீப் வந்த உடனே மோனிகா எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. மோனிகாவும் அவங்களோட அசிஸ்டன்ட் கிட்ட எல்லாரும் கேமராவை ரெடியா வச்சுக்கோங்க அப்படி சொல்லும் போது நம்ம இந்திராணி குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருக்குமே பதட்டமா இருக்கு. செல்வநாயகியும் இந்திராணி கிட்ட எப்படியாவது இவங்களோட விஷயம் வெளியில தெரியக்கூடாதுன்னு நினைச்சா இந்த மோனிகா வீடியோ எடுத்துருவா போலயே அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே பதட்டமா இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டா ஒருத்தங்க என்ட்ரி ஆகுறாங்க. மாஸ் ஹீரோ கணக்காட்டு ஒருத்தங்க வராங்க. அவங்கள பார்த்த உடனே மீடியா ஆட்கள் எல்லாருமே என்ன இவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்களே, சரியான சமயம், அதனால இவங்கள வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஹீரோவை நோக்கி போயிடுறாங்க. மோனிகா என்னதான் சொன்னாலுமே கேட்குற மாதிரி இல்லை, யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இந்த இடத்துல வந்துட்டாங்கன்னு ஆச்சரியமா எல்லாரும் அவங்கள வீடியோ எடுக்க போயிடுறாங்க. இந்த மாஸ் ஹீரோவும் மோனிகாட்ட வந்து என்னை லவ் பண்ணி இப்படி ஏமாத்திட்டே மோனிகா இங்கே நின்றுட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அதை தான் எல்லாரும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம மோனிகா பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. நம்ம அயலி மோனிகா கிட்ட என்ன மோனிகா நீ ஏதோ ஒரு பிளான் பண்ண அது எல்லாமே சொதப்பிட்டா என்னைக்கா இருந்தாலும் எங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஆபத்து வர்றதுக்கு நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம அயலி செம மாசாட்டு பேசிட்டு போறாங்க. அதே சமயத்துல நம்ம உதய பெருமாள் கோர்ட்டுக்குள்ள என்டர் ஆயிடுறாங்க. உதய பெருமாளை பார்த்த உடனே செல்வநாயகி கபிலன் எல்லாம் கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. செல்வநாயகியோ என்னங்க உங்களுக்கு எப்படி ஆயிட்டு, அதுவும் இந்த மாதிரி நடக்கிறீங்க, என்னாச்சு, உங்களை ஸ்டேஷன்ல ஏதாவது அடிச்சாங்களா அப்படின்னு கேட்கும்போது உதய பெருமாளும் நீ எதுக்கும் வருத்தப்படாத செல்வநாயகி, கண்டிப்பா இன்னைக்கு தீர்ப்புல நான் நிரபராதின்னு நிரூபிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம உதய பெருமாளை பார்த்த கபிலனுக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. சிவாவை பார்க்கும்போது நம்ம உதய பெருமாள் ஒரு ஏக்கத்தோட பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க.
கோர்ட்டில் எல்லாருக்கும் முன்னாடியும் உதய பெருமாளை விசாரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது உதய பெருமாள் கிட்ட நீங்கள் தானே மினிஸ்டர் கொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உதய பெருமாளும் இல்லை நான் ஒன்றும் கொல்லலை அப்படின்னு சொல்லும்போது, சரி மினிஸ்டருக்கு பிரச்சனை ஆன அன்னைக்கு நீங்கள் அந்த மினிஸ்டர் வீட்டுக்கு போனீங்க தானே அப்படி கேட்கும்போது நம்ம உதய பெருமாளும் ஆமாம் நான் போனேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே உள்ளவங்களும் எதுக்காக போனீங்க அப்படின்னு விசாரிக்கும் போது மினிஸ்டர் தான் என்னை கூப்பிட்டுருந்தாங்க, அதைக்காண்டி தான் அவங்கள போய் பார்த்து பேசிட்டு வந்தேன், வேற எதுவுமே நான் செய்யலை, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது கேட்ட உடனே சரி அப்போ நாங்கள் மினிஸ்டரோட பையன் இளங்கோவை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இளங்கோவை இன்னொரு சைடு நிற்க வைக்கிறாங்க. அங்கே உள்ளவங்களும் சரி உங்கள் அப்பாவோட நிலைமைக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்கும்போது வேற யார், இவர் தான் காரணம், இவர் தான் அன்னைக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க, அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து எங்கள் அப்பாவுக்கும் இவங்களுக்கும் வாக்குவாதம் நடந்துட்டு இருந்து கண்டிப்பாக இவர் தான் இந்த கொலைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனது, அது மட்டும் இல்லாமல் வெளியில் போயிட்டு மறுபடியும் உள்ளே வந்தது எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜாட்டு எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இளங்கோவும் சொல்லும்போது அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இளங்கோவும் முதல்ல எங்கள் அப்பா கூட வாக்குவாதம் நடந்துட்டு இருந்து அதுக்கடுத்து வெளியில் போயிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்ட உதய பெருமாளும் இவங்க சொல்றது எல்லாமே போய், நான் மினிஸ்டர்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணது எல்லாம் உண்மைதான், ஆனால் நான் வெளியில் போயிட்டு வந்து உள்ள மினிஸ்டர்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் செய்ததுக்கு மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறதுக்காண்டி தான் வந்தேன். அதுக்கு மினிஸ்டரும் சரி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அனுப்புனாங்க, அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த இளங்கோ பயங்கரமாக டென்ஷன் ஆகி, இல்லை கண்டிப்பாக என்னோட அப்பா நிலைமைக்கு காரணம் இவன் தான், அதனால இவனை சும்மாவே விடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி மினிஸ்டர் நீங்கள் எதுக்காக பார்க்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் கிட்ட ஒரு கட்டத்தில் கேட்கும்போது உதய பெருமாளும் மினிஸ்டர் பற்றின எல்லா உண்மைகளும் சொல்லிடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் மினிஸ்டரோட பென்டிரைவ் ஆதாரம் கைக்கு கிடைக்குது. ஒரு கட்டத்தில் சிவாவும் அயலியும் செம மாசா வந்து நம்ம உதய பெருமாள் நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறாங்க. மினிஸ்டருக்கு மேலே நிறைய தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் கிடைக்கிது. நம்ம இளங்கோவும் இதுக்கு காரணமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதுன்னே சொல்லலாம். அப்பாவை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பாடுபட்டு இருந்த நம்ம சிவாவை மகனாவே நம்ம உதய பெருமாள் ஏற்றுக்கிட்டாங்கன்னே சொல்லலாம்.